Hello guys, welcome to the AAKRIT YouTube சேனலுக்கு. இன்றைக்கி என்ன vlogனா, நான் வந்து என் சொந்த நாட்டுக்கு போக போகிறேன். நான் வந்து சொந்த நாட்டுக்கு வெக்கேஷன் போக போகிறேன். ஸோ அதுதான் இன்றைக்கி vlog. நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறது. இப்போ தான் திங்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். நானும் என்னோடய அப்பாவும் தான் வந்து இப்போ நாங்கள் வந்து திங்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு கொஞ்சம் வியர்டாக இருக்குது, because நான் தனியாக பண்ணுறதுனால. லாஸ்ட் எபிசோடில் வந்து லைக் லாஸ்ட் vlogல வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து செய்யும்போது நல்லா இருந்துச்சு. லைக் ஒரு வியர்ட் இருக்கல, லைட்டாக இருந்துச்சு. பட் இப்போ தனியாக பண்ணும்போது ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் ஆகுது. கலக்கிடுவோம், பார்த்துக்கலாம்.
Ja, das ist aber das ist
so இப்போ நாங்கள் வந்து ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு வந்துட்டோம். இங்கே ஃப்ளைட்டுக்கு போகணுன்னா ட்ரெயின் மூலமாக தான் போகணும். நான் அந்த ட்ரெயினை உங்களுக்கு காட்டுறேன்.
E. Danke, dass Sie über den Flughafen Zürich reisen. Wir wünschen Ihnen einen guten Flug.
ஒரு மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இனி ஃப்ளைட் எடுத்துகிட்டு பறக்க தான் இருக்குது. ஆ வரேன், தூரத்தில் விளங்குதா? அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டில் தான். இது வந்து என்னோடய செகண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃப்ளைட்டில் போகிறது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. Okay, let's see. Okay, 2 hours வந்து ஃப்ளைட் வந்து லேட். ஸோ நான் வந்து சும்மா 2 ஹவர்ஸ்க்கு எங்கேயாச்சும் உட்காந்துருக்கேன். ஸோ அதனால வந்து நான் ஸ்டார் பக்ஸில் வந்து ஒரு கஃபே ஒன்று வாங்கினேன். அவ்வளோதான். என்ன this is the வா.
Enjoy. Hello, good afternoon. Welcome.
இதுதான் flight. Sorry.
This is our seat.
இவ்வளோ நேரமாக நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ அது நினச்சிட்டு நான் வந்து ஃபோட்டோவை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நினச்சிட்டு இவ்வளோ நேரம் தனியாக காய்ச்சிட்டு இருந்திருக்கேன். பரவாயில்ல, என் பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க இருக்குதுங்க. ஸோ கைஸ், நான் வந்து இப்போ ஒரு காஃபி ஆர்டர் பண்ணேன். அந்த காஃபி எப்படி ஆர்டர் பண்ணேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு இது இருக்குது. அது அமுக்குனீங்கன்னா இங்கே இருக்க ஹோஸ்டஸ் வந்து எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அது மாதிரி எனக்கு ஒரு காஃபி கொடுத்தாங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மஞ்சி நயா பைசாக்கு நல்லா இல்லை.
நல்லா இல்லை. சரி, பரவாயில்ல, இப்போதைக்கு குடிக்க தான் வேணும், வேறு வழி இல்லை. இதுதான் எமிரேட்ஸ் ஃப்ளைட்டோட கக்கூஸ். ஓகே, நான் இப்போ வந்து இங்கே வந்து எல்லாம் போயிட்டேன். நான் எல்லோரும் காட்டியிருப்பாங்க, ஆனாலும் நான் காட்டுறேன். அண்ட் இது கைக்கு யூஸ் பண்ணுற something sanitizer, because sanitizer, hot water, cool water. இங்கே போயிட்டு இங்கே அமுக்குனீங்கன்னா ஃப்ரெஷ் ஆயிரும். அதுவும் காற்று தான், தண்ணி இல்லை. ஓகே, தொடக்கிறதுக்கு தண்ணி பேப்பர் தான். டீட்டெயிலாக சொல்கிற அளவுக்கு முடியாது, because வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்சம் நேரத்தில் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இதுதான் துபாய் ஏர்போர்ட். துபாய் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் கிளியரன்ஸ் செக்கிங் இதெல்லாம் இருக்குது. இதை முடிச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், துபாய்க்கு வந்து துபாய் குறுக்கு சந்தில் இருக்க மாலில் வந்து இப்போ தான் ஷாப்பிங்லாம் முடித்தோம். ஃபுல்லாகவே ஷாப்பிங் தான். ஆ ஓகே. ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்படியே போகிறதுக்கு என்னால் ஒழுங்காக காட்ட முடியல, பட் என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் காட்டுறேன். ஓகே கைஸ், ஊருக்கு வந்தோடனே சம்பவம் பண்ணிட்டானுங்க. எவனோ பேக்கை ஆட்டையை போட்டு போயிட்டான். என்ன ட்ராவலிங் பேக்கை. இதே மாதிரி ஒரு பேக், இதே மாதிரி ஒரு பேக் எவனோ தூக்கிட்டான். ஸோ கைஸ், ஃபைனலி ஸ்ரீலங்காவிலேருந்து கொலம்போலேருந்து மட்டக்களப்பு வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். Hello, this is my mom. இதுதான் எங்கள் வீடு.
அதான் நம்ம வீடு.
என்னம்மா இது? சைக். காலையில் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஃபைனலி நான் இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கேன். இதான் என்னோடய அவுட்ஃபிட் சாரம். அண்ட் இதான் என்னோட வீடு. இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னையிலேருந்து ஸ்ரீலங்கா vlog வந்து கனெக்டாக வரும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். ஏய், இந்த பனிஸ் உங்களுக்கு தெரியுமா? ஸ்ரீலங்காவில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்காவிலேருந்து எப்படி சொல்கிறது, இது ஏன் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுன்னா, எப்படி சொல்கிறது, ஃபாரினில் இப்போ ஊரில் இருந்து ஃபாரினுக்கு போகிறாங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு மெத்தட் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அந்த மெத்தட் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. இது இருக்குல்ல, இதை என்ன செய்யணும், இப்படி வெட்டணும் நடுவில். ஓகே, வெட்டுறேன் வெட்டுறேன், இருங்க வரேன். இப்படி அழகாக நடுவில் வெட்டியாச்சா? சீனி இருந்தால் சீனி போட்டு சாப்பிடுங்க, இல்லை சீனி தூவிட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா இங்கே வந்து தேங்காய் சம்பல் இருக்குது, நான் காட்டுறேன், இருங்க நான் காட்டுறேன். எனக்கு சீனி பிடிக்கும், அதனால் சீனியும் போடுவேன். இது எப்படி இருக்கும்னா இப்படி தான். இது இப்படி ஓப்பன் பண்ணால் உள்ளுக்கு வந்து தேங்காய் சம்பல் இருக்கும். ஓகே, இப்படி வச்சுட்டு கடிச்சா விஜய் சித்து பிளாக் சொல்கிற மாதிரி பயங்கரம் இல்லை, இது பயங்கரம் வேற மாதிரி இருக்கும். இது அப்படி கடிச்சாச்சா? இந்த பக்கம் டீ நெருப்பு மாதிரி இருக்கு, எப்படி நெருப்பு மாதிரி. ஓகே, இதை நான் சாப்பிட்டு ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். ஆனால் நான் மீட் பண்ண போகிறேன் சர்ப்ரைஸாக. அவனுக்கு தெரியாது நான் ஸ்ரீலங்கா வந்த விஷயமே, நான் ஏன் வந்தேன், வந்தேனா இல்லையா, நான் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் சுவிஸில் தான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அவனையும் சர்ப்ரைஸாக மீட் பண்ண போக வேண்டியிருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.